ஹலோ வேர்ல்டு, அனைவருக்கும் வணக்கம். viduthalai part 2, அதாவது 20th December வந்து ரிலீஸ் ஆகிட்டுருக்கு. நம்ம ஏற்கனவே இந்த படத்தை வந்து ஃபர்ஸ்ட் பார்ட்டில் பார்த்துருப்போம். இதுக்கான நடிகர்கள் வந்து பார்த்திங்கன்னா சூரி, விஜய் சேதுபதி, பவானிஸ்ரீ, சேத்தன், கௌதம் மேனன் இப்படி நிறைய பேர் நடிச்சிட்ருக்காங்க. இதனுடைய திரை விமர்சனம் கண்டிப்பாக இன்றைக்கி ஈவினிங்குள்ளே எல்லாத்துக்குமே தெரிய வந்துடும். ஆனால் ட்விட்டரில் என்ன விஷயம் நடந்துகிட்ருக்கு அப்படின்றது தான் நம்ம ஷார்ட்கட்டாக ஒன்று பார்க்க போகிறோம். ஏன்னா மூவிஸ்கார சில தேட்டர்ஸ்லாம் பார்த்துருக்குறாங்க. ஸ்பெஷல் ஷோ வந்து 9 o'clock தான் போடுறாங்க. 9 o'clock முன்னாடி அந்த ஷோஸ்லாம் எதையும் காணும். விடுதலை 2உடைய ட்விட்டருடைய ரிவ்யூ எப்படி இருக்குது அப்படிங்கிறதான் வந்து இன்றைக்கி ட்ரெண்டிங்கில் பார்க்க போகிறோம். இதில் எப்படி இருக்குது, அப்படி என்ன விமர்சனம் கொடுத்துருக்காங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஒன் லைனில் சொல்லணும் அப்படின்னா viduthalai 2 வந்து பார்த்திங்கன்னா ஒரு ஓவர் புரட்சிகரமாக இருக்குது அப்படின்னு ஒருத்தர் ஒரு லைனில் போட்டிருக்காரு. அது என்ன ஓவர் புரட்சிகரம் அப்படின்னு கேட்டால் ஓவர் புரட்சியம். viduthalai 2 படத்தை வந்து முதல் காட்சியில் பார்த்த ரசிகர் ஒருவர் அதன் விமர்சனத்தை ட்விட்டரில் X தளத்தில் பதிவிட்டிருக்கிறார். அவர் சொன்ன ஒரே லைன் வந்து பார்த்திங்கன்னா ஓவர் புரட்சி அப்படின்னு சொல்கிறாங்க. இன்னொருத்தர் என்ன பார்த்துருக்காங்கன்னா, மேலும் ஒரு 30 நிமிடம் வந்து படம் வந்து ஒரு பயங்கரமாக இருக்கிறதாகவும் வசனங்கள் மற்றும் ஆக்ஷன் காட்சிகள் பக்காவாக இருப்பதாகவும் தெரிவித்திருக்கிறார். இன்னொருத்தர் வந்து பார்த்திங்கன்னா தோழர் வெற்றிமாறனுடைய சம்பவம் அப்படின்னு போட்டிருக்கார். இது வந்து நீங்கள் ட்விட்டரில் போய் தேடி பாருங்கள். நானும் காலையிலேருந்து தேடி பார்த்துட்ருக்கேன். எல்லா இடத்துலையும் வந்து வெற்றிமாறன் 2 தளபதி சாரி viduthalai part 2 Vetrimaaran இந்த ஹேஷ்டேக் பண்ணி நிறைய போட்டுக்கிட்டே இருக்கிறாங்க. ஒரு சாதாரண ஒரு ஆசிரியர் எப்படி வந்து ஒரு கட்சி தலைவராக மாறார், அவர் கண்டு என்னென்ன மாதிரி ஸ்டோரிஸ்லாம் நடுங்குறாங்க அப்படின்ற மாதிரி தான் வந்து இந்த கதை இருக்குது. இந்த ஆண்டில் வந்து ரசிகர்கள் மத்தியில் அதிகமான எதிர்பார்ப்பை ஏற்படுத்த படமாகவும் சொல்லலாம். இதில் வந்து பார்த்திங்கன்னா வெற்றிமாறன் இயக்கத்தில் உருவாகிற இந்த படத்தில் விஜய் சேதுபதி, சூரி வந்து ஃபர்ஸ்ட் ஹாஃப் ஃபுல்லாகவே வந்து லீட் பண்ணுற ரோலாக இருந்துச்சு. பட் இந்த படத்தில் வந்து பார்த்திங்கன்னா விஜய் சேதுபதி அவர்கள் செகண்ட் ஹாஃப் ஃபுல்லாக வந்து அவர் லீட் பண்ணுற மாதிரி கதை வந்து செட் பண்ணியிருக்கிறாங்க. இது என்ன என்னன்னு பொறுத்து தான் பார்க்கணும். இப்போதைக்கு வந்திருக்கிற வந்து 2 லைன் தான் சொல்லியிருக்காங்க. ஓவர் புரட்சி, 30 minutes introduction எல்லாமே செம்மையாக போட்டிருக்காங்க. படம் நல்லா இருக்குது அப்படின்ற மாதிரி ஒரு பாசிட்டிவான வைப் தான் போட்டிருக்காங்க. சரி, ஒரு சட்டத்தை மதிக்கும் அமைதி விரும்பும் ஒரு ஆசிரியர் சமூக அநீதி மற்றும் ஒடுக்குமுறையை எதிர்கொள்ளும் போது ஒரு புரட்சிகர தலைவராக மாற்ற முடியும். இதுதான் ஒரு ஆன்லைன் ஸ்டோரி. இது ஒரு அரசியல் இயக்கத்தை உருவாக்கவும் விரக்தி மற்றும் மாற்றத்தின் ஆசையால் தூண்டப்பட்டு அவர்களை ஒரு கட்சியாக உருவாக்கலாம், கிளர்ச்சியில் ஈடுபடலாம் மற்றும் மக்களை அணிதிரட்டலாம். அவர்களின் பரிணாம முறையின் தோல்வியின் முகத்தில் நம்பிக்கையின் சக்தியாக பிரதிபலிக்கிறது தான் வந்து அந்த வாத்தியாருடைய கேரக்டர். ஸோ பொறுத்திருந்து பார்ப்போம். இன்னும் கொஞ்ச நேரத்தில் ஃபுல் அப்டேட் வந்துடும். இது வந்து ட்விட்டருடைய அப்டேட். நன்றி, வணக்கம்.